والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சுட்டி காட்டினார்கள். புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் என்ற கட்டிடம் 5 தூண்களின் மீது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. எப்படி ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் தூண்கள் அவசியமோ, இஸ்லாம் என்ற கட்டிடத்திற்கும் தூண்கள் அவசியம். தூண்கள் இல்லாமல் ஒரு கட்டிடத்தை நாம் கற்பனை செய்ய முடியாது. அதுபோல இஸ்லாம் என்பதை இந்த பில்லர்கள் இல்லாமல், 5 பில்லர்கள் இல்லாமல் அதை கற்பனை செய்ய முடியாது. அவற்றிலே முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றார்கள் என்று சாட்சி சொல்வது. இரண்டாவது வ இகாமுஸ் ஸலாத், தினசரி 5 நேரம் தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது ஜகாத் கொடுப்பது, வருடத்தில் ஒரு முறை. நான்காவது வஸௌமி ரமலான், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைப்பது. ஐந்தாவது தூண் ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, எவருக்கு பைத்துல்லாவிற்கு சென்று ஹஜ் செய்ய இயலுமோ, அதற்கான பொருளாதார வசதி படைத்திருக்கின்றாரோ அவர் ஹஜ் செய்வது கடமை என்ற இந்த 5 தூண்களின் மீது இஸ்லாம் என்ற கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது, கட்டப்பட்டுள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ஒரு முஸ்லிமானவர் இந்த 5 கடமைகளையும் செய்பவராக இருக்க வேண்டும். கலிமா சொன்னது மட்டுமல்ல, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று ஈமான் கொள்வதோடு மட்டுமல்ல, தினசரி 5 கடமைகள், 5 நேர தொழுகைகள், வருடத்தில் ஒரு முறை ஜகாத் கொடுப்பது, வருடத்தில் ஒரு முறை ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைப்பது, அதுபோல ஆயுளில் ஒரு தடவை மக்காவில் இருக்கக்கூடிய பைத்துல்லாவிற்கு சென்று ஹஜ் செய்வது, இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் இஸ்லாம்.
எதையாவது ஒன்றை மட்டும் பிடித்துக் கொண்டு நான் இஸ்லாத்தின் அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்ல இயலாது. அப்ப இந்த ஐந்தையுமே செய்யக்கூடியவர்களாக, இந்த செய்வது என் மீது கடமை என்று உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஒரு முஸ்லிம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் ஹஜ் என்ற கடமை மிக உன்னதமான கடமை. அதை கடைசி கடமை என்பதாக நாம் நினைத்து விடக்கூடாது. எல்லாம் முடிந்ததற்கு பிறகு, மற்ற கடமைகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு, வீடு வாசல் எல்லாம் கட்டியதற்கு பிறகு, பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடித்ததற்கு பிறகு, கடைசியாக முடிந்தால் பார்த்துக் கொள்வோம் என்பது போன்ற ஒரு கடமை அல்ல ஹஜ் என்பது. ஹஜ் என்ற அந்த வணக்கத்திற்கு உடல் வலிமை தேவை. உடல் வலிமை இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஹஜ்ஜுக்கு சென்றால் அங்கே அமல்களை நிரப்பமாக செய்ய முடியும். பைத்துல்லாவை நாம் நடந்து தவாஃப் செய்ய முடியும். சஃபா மர்வாவுக்கு மத்தியில் நம்மால் தொங்கோட்டம் ஓட முடியும். அங்கே ஜன நெருக்கடி இருக்கும். அத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியில் அந்த கடமைகளை நிறைவேற்ற வேண்டுமானால் உடல் வலிமை தேவை. எனவே உடலிலே வலிமை இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வர வேண்டுமே தவிர அது கடைசி கடமை என்பதாக நாம் தள்ளி போட்டு விடக்கூடாது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த கடமை எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், ஒரு மனிதர் ஹஜ் செய்வதற்கான சக்தி படைத்திருக்கின்றார், அவரிடத்திலே பொருளாதார வசதி இருக்கின்றது, ஆனால் உடலளவில் பலகீனமாக இருக்கின்றார், அவரும் கூட ஹஜ் செய்ய வேண்டும். தொழுகையை பொறுத்தவரை ஒருவர் நின்று தொழ முடியவில்லை, உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். உட்கார்ந்து தொழ முடியவில்லை, அவர் படுத்து கூட தொழுது கொள்ளலாம். நோன்பை பொறுத்தவரை ஒருவரால் நோன்பு வைக்க இயலவில்லை, வயோதிகமாகிவிட்டது, அவர் அதற்கு பகரமாக பிதியா கொடுத்துக் கொள்ளலாம். ஹஜ் என்ற கடமையை பொறுத்தவரை ஒருவருக்கு ஹஜ் செய்வதற்கான சக்தி இருக்கின்றது, ஆனால் வாகனத்தை ஏறுவது, உட்கார்வது, பயணிக்கிறது இதெல்லாம் அவரால் இயலாது. அவர் என்ன செய்ய வேண்டும்? தன் சார்பாக வேற யாராவது அனுப்பி ஹஜ் செய்ய வைக்க வேண்டும். ஹதீஸிலே வருகின்றது, ஒரு மனிதர், ஒரு பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபரீதத்தல்லாஹி அலா இபாதிஹி ஃபில் ஹஜ் அதரகத் அபி ஷைഖன் கபீரா. ஹஜ் செய்வது கடமை, அந்த கடமை என்னுடைய தந்தையின் மீது கடமையாகும் பொழுது என்னுடைய தந்தை வயோதிகமடைந்த நிலையில் இருக்கின்றார். ஹஜ் செய்வதற்கென்று ஒரு வசதி வேண்டும் அல்லவா? சில லட்சங்கள் தேவை, பொருளாதாரங்கள் தேவை. அந்த பொருளாதாரத்தை அடையும் பொழுது உடல் ஒத்துழைக்கவில்லை, எனது தந்தை வயோதிகமாகிவிட்டார்.
கிழவனாகி விட்டார், என்ன செய்வது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்ப அஹஜ்ஜு அன்ஹு, அந்த பெண்மணி கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தையால் லா தஸ்புது அலா ராஹிலா, அவரால் வாகனத்துல உட்கார முடியாது, அந்த அளவிற்கு அவர் பலகீனமாகி விட்டார், இங்கிருந்து அங்கெல்லாம் பயணம் செய்ய முடியாது, அவர் சார்பாக நான் ஹஜ் செய்யலாமா? எனது வயதான தந்தையின் சார்பாக நான் ஹஜ் செய்யலாமா? அந்த பெண்மணி கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஅம், செய்து கொள் என்று அனுமதி அளித்தார்கள். தன்னால் இயலாவிட்டாலும் கூட சக்தி இருக்கின்றது, காசு பணம் இருக்கின்றது, ஆனால் தன்னால் இயலவில்லை, வேற யாரையாவது ஒருவரை அந்த காசு பணத்தை கொடுத்து தன் சார்பாக ஹஜ் செய்வது கடமை. அதே மாதிரி அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு ஹதீஸில் வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இன்ன உக்தி நதரத் அன் தஹஜ்ஜ, எனது சகோதரி ஒருவர் இருந்தார், ஹஜ் செய்ய வேண்டும் என்று அவர் நேர்ச்சை வைத்திருந்தார். ஆனால் ஹஜ் செய்ய முடியும், ஹஜ் செய்வதற்கு முன் அந்த பெண்மணி இறந்து விட்டார். ஹஜ் செய்யாமல் என்னுடைய சகோதரி இறந்து விட்டார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா கேட்கிறாங்க, லவ்கான அலைஹா தைனுன் அகுந்த காவியஹு, நீங்க உங்களுடைய சகோதரிக்கு கடன் இருந்தால் அந்த கடனை கொடுப்பதற்கு முன்னால் உங்களுடைய சகோதரி இறந்து விட்டார், இப்ப என்ன செய்வீங்க? அவர் சார்பாக நீங்கள் அந்த கடனை நிறைவேற்றுவீர்களா இல்லையா? அப்ப அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், கண்டிப்பாக என் சகோதரி கொடுக்க வேண்டிய கடன் கொடுப்பதற்கு முன்னால் என் சகோதரி இறந்து விட்டால் அதை நான் நிறைவேற்றுவேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபக்லி தைனல்லாஹ் வஹுவ அஹக்கு பில் கதா. ஹஜ் என்பதும் அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கடன். அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்றுவதற்கு மிக அருகதையானது. மனிதர்களிடம் காசு பணத்தை வாங்கிவிட்டால் அதை நிறைவேற்றுவது கடமை என்று உணர்ந்த மக்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை ஹஜ் என்பது, அதை நிறைவேற்றாமல் இறந்து விட்டால் அதை கொடுப்பதும் கடமை, அதுவும் ஒரு கடன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, உலமாக்கள் அதை வைத்து நமக்கு சட்டங்களை சொல்வார்கள். அவர்கள் சொல்வார்கள், இறந்ததற்கு பிறகு ஒருவர் அவருடைய சொத்து பணத்தை, அவருடைய காசு பணத்தை எடுத்து சொத்துக்களாக பிரித்துக் கொள்கின்றார்கள் வாரிசுகள். ஆனால் முறை என்னவென்றால், அவருடைய சொத்துக்களை பிரிப்பதற்கு முன்னால் கடன் இருந்தால் அந்த கடனை முதல்ல கொடுக்கணும். யாருக்காவது அவர் கடன் பெற்றிருந்தால் ஆயிரமோ லட்சமோ அந்த கடனை முதலில் நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது, அவர் ஹஜ்ஜி கடமையானவரா என்று பார்க்க வேண்டும். ஹஜ்ஜி செய்வதற்கு முன்னால் இறந்து விட்டால் அவர் ஹஜ்ஜி செய்வதற்கான தொகை என்னவோ அந்த தொகையை எடுத்து விட வேண்டும். அதை எடுத்து அவர் சார்பாக ஹஜ்ஜி செய்ய வேண்டும். இறந்து விட்டாலும் கூட ஹஜ் செய்வதற்கான பொருளாதாரத்தை பெற்று அவருடைய சொத்திலே அந்த பொருளாதாரம் இருக்கின்றது, அவர் சார்பாக ஹஜ் செய்வதற்கான ஏற்பாடுகளை வழித்தோன்றர்கள் செய்ய வேண்டும், பின்தோன்றர்கள் செய்ய வேண்டும், பிள்ளைகள் செய்ய வேண்டும். இதுதான் சட்டம். ஆனால் இந்த சட்டத்திலே விழிப்புணர்வு இல்லாததன் காரணமாக ஒருவர் இறந்து போனதற்கு பிறகு அவருடைய சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் மும்முரம் காட்டப்படுகின்றது. ஆனால் அது விஷயத்திலே ஏதாவது கடமைகள் இருக்கின்றனவா? கடன்கள் இருந்தால் அந்த கடனை கொடுத்து முடிக்கிறது. ஹஜ்ஜி இருந்தால் அந்த ஹஜ்ஜை செய்து முடிப்பது. இது விஷயத்தில் சமுதாயத்தில் மிகுந்த விழிப்புணர்வு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அளவிற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை ஹஜ்ஜி என்பது. ஒருவர் வாகனித்து போக முடியாவிட்டாலும் கூட அவர் மீதும் ஹஜ்ஜி கடமை. ஒருவர் இறந்து போய்விட்டாலும் கூட அவர் சார்பாக ஹஜ் செய்வது கடமை, மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள் என்றால் அந்த வலியுறுத்தை சமுதாயம் எடுத்துக்கொண்டதா? அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடமை, எல்லாவற்றிற்கு முன்னால் அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற விழிப்புணர்வு சமுதாயத்தில் ஏற்பட்டு விட்டதா என்பது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ் செய்தல் என்ற ஒற்றை வார்த்தையை நாம் சொல்லலாம். ஆனால் அதிலே ஏராளமான பலன்கள் இருக்கின்றன. ஒருவருடைய ஈமான் அதிகரிப்பதற்கான, ஒருவருடைய நம்பிக்கை அதிகரிப்பதற்கான, ஒருவருடைய ஈமானின் மீது முத்திரை கொடுக்கப்படுவதற்கான பல வாய்ப்புகள், பலவிதமான பிரகாசமான பிரயோஜனங்கள் ஹஜ்ஜிலே இருக்கின்றன. ஏராளமான பிரயோஜனங்கள் இருக்கின்றன. அதிலே முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்று சொன்னால், மனிதர்கள் எல்லாரும் சமம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதுதானே. பிறப்பால் மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது, நீ உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி என்ற அந்த பிறப்பால் உள்ள ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை என்ற பிரச்சனை, இது பல நூற்றாண்டு காலமாக உலகம் முழுவதும் இருக்கின்றது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்தியாவிலே இருக்கின்றது. மனிதர்களை தரம் பிரித்து, ஜாதி வாரியாக பிரித்து, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற சமுதாயங்களை கூறுபடக்கூடிய ஒரு நிலை நம்முடைய இந்தியாவில் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் எல்லாரும் சமம். மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை. கருப்பர்கள் வெள்ளையர்கள் கிடையாது அந்த ஏற்றத்தாழ்வு. அரேபியர்கள் அரபி அல்லாதவர்கள் கிடையாது அந்த ஏற்றத்தாழ்வு. மனிதர்கள் எல்லாரும் சமம். ஒரு மனிதர்களிலிருந்து பிறந்தவர், ஆதம் என்ற தந்தையிலிருந்து பிறந்தவர்கள் தான் எல்லா மனிதர்களும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய வலுவான ஒரு விஷயம். இந்த சமத்துவத்தை பார்க்கக்கூடிய மிக அற்புதமான இடம் ஹஜ் என்பது.
நாம் இங்கிருந்து பார்க்கலாம், இந்தியாவை மட்டும் பார்க்கின்றோம், நமக்கு தெரிந்த முஸ்லிம்களை மட்டும் பார்க்கின்றோம். ஆனால் ஹஜ்ஜிக்கு போய்விட்டால் அங்கே பார்க்கலாம், எத்தனை எத்தனை தேசங்களிலிருந்து, எத்தனை எத்தனை நாடுகளிலிருந்து, நாடு பேர் கூட தெரியாது, அவர்கள் எல்லாரும் ஒரு இடத்தில் குழுமுகின்றார்கள். அங்கே சமத்துவத்தை பார்க்கலாம். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற நிலை இல்லை. அங்கே எல்லோரும் அரபா பெருவழியில் தங்கியிருக்க வேண்டும். பெரிய பெரிய வசதியுள்ளவர்கள் அவர்களும் அந்த மைதானத்தில் கீழே படுத்து கிடப்பார்கள். சாதாரண மனிதனும் வேலைக்காரனும் கூலியாளும் கூட அங்கே படுத்து கிடப்பான். அந்த சமத்துவத்தை கண்கூடாக பார்க்கக்கூடிய இடம் ஹஜ் என்பது. நாம் புரிந்து கொள்ளலாம், இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். இங்கே சமத்துவத்தை இஸ்லாம் போதிக்கின்றது. இங்கே சிறந்தவராக வேண்டும் என்றால், அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக வேண்டும் என்றால் இறையச்சத்தை கொண்டு மட்டும்தானே தவிர, கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால், பணக்காரராக இருந்தால், நல்ல குடும்பத்தில் இருந்தால் கிடையாது என்ற அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, புரிய வைக்கக்கூடிய இடம் ஹஜ் என்பது. அதுபோன்ற அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய சகோதரத்துவம், இஸ்லாம் என்பது எத்தனை பெரிய ஒரு பெரிய சக்தி என்பதை உணரக்கூடிய இடம் ஹஜ் என்பது. இங்கே நாம் நாடுகளாக பிரிந்திருக்கின்றோம். இந்திய முஸ்லிம், பாகிஸ்தான் முஸ்லிம், அமெரிக்க முஸ்லிம், ஜப்பான் முஸ்லிம் என்று நாடுகளாக பிரிந்திருக்கின்றோம், ஊர்களாக பிரிந்திருக்கின்றோம். இன்னும் எத்தனை எத்தனை கூறுகளாக இஸ்லாமிய சமுதாயம் பிரிந்து கிடக்கின்றது. ஆனால் இந்த வித்தியாசங்கள் எல்லாம் மறைந்து முஸ்லிம் என்ற அந்த ஒற்றை பெயரில் ஒன்று கூடக்கூடிய இடம் ஹஜ் என்பது. அங்கே எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த நாடுடைய வித்தியாசமும் கிடையாது. எல்லா நாட்டு மக்களும் சூழக்கூடிய ஒரு இடம், இஸ்லாமிய சகோதரத்துவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு இடமாக ஹஜ் அமைந்திருக்கின்றது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு வரக்கூடிய மனிதனுடைய ஈமான் எப்படி இருக்கும், அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவருடைய நம்பிக்கைகள் எத்தனை அதிகரித்திருக்கும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி ஏராளமான பண்புகளை கொண்டிருப்பதுதான் இஸ்லாம் ஹஜ் என்ற அந்த உயர்ந்த கடமை. இஸ்லாத்தினுடைய பரவுதலுக்கும் ஹஜ் என்பது மிக முக்கியமான பங்கை வகித்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே நபியாக வருகின்றார்கள், பிரச்சாரம் செய்கின்றார்கள், தன்னை ஏற்கும்படி சொல்கின்றார்கள். சிலர் ஏற்றார்கள், சிலர் மறுத்தார்கள். கிடைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்கின்றார்கள். யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியாக ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் மதீனாவில் இருந்து சில பேர் வராங்க. அப்ப ஹஜ்ஜிலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளை சந்திக்கின்றார்கள். சொல்கின்றார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க உடனே ஏத்துக்கிறாங்க.
ஆரம்ப முதல் வருடத்தில் வந்தவர்கள் ஒரு சில பேர், இரண்டாவது வருடத்தில் இன்னும் ஒரு சில பேர் வருகின்றார்கள், மூன்றாவது வருடம் மதீனாவாசிகள் வந்த பொழுது அவர்கள் தான் சொல்கின்றார்கள், நீங்கள் எங்களுடைய ஊருக்கு வாருங்கள், உங்களுக்கு அடைக்கலம் தருகின்றோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். மதீனாவிற்கு அழைத்தார்கள். அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு புறப்பட்டு சென்றார்கள். இஸ்லாம் என்பது மக்காவை தாண்டாமல் இருந்த நேரம் மதீனாவிற்கு சென்றதற்கு பிறகு முழு உலகிலும் இஸ்லாம் போய் சேர்வதற்கு அந்த ஹிஜ்ரத் காரணமானது. அந்த ஹிஜ்ரத்துடைய ஆரம்ப புள்ளி என்பது ஹஜ் என்பதுதான். ஹஜ்ஜிலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளை சந்தித்து தன்னுடைய பிரச்சாரத்தை கூறுகின்றார்கள், அவர்களும் ஏற்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை ஹஜ் என்ற அந்த உன்னதமான கடமை தன்னிலே உள்ளடக்கி இருக்கின்றது. இஸ்லாத்துடைய அழகான ஒரு அம்சம், இஸ்லாத்துடைய அழகான தோற்றம், இஸ்லாம் எத்தனை உன்னதமானது, சிறப்பானது, நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கம் எத்தனை உயர்வானது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாக அந்த ஹஜ் என்பது இருக்கின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாத்திற்கு அழகான முகம் இருக்கின்றது. ஆனால் உலகிலே நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், அந்த சம்பவங்களை வைத்து இஸ்லாத்துடைய முகத்தை கோரப்படுத்துவதற்கான முயற்சிகள் அன்றைய காலத்திலிருந்தே நடந்து கொண்டிருக்கின்றன. புதுசா இப்ப இல்லை. அன்றைய காலத்திலிருந்தே சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இஸ்லாத்தை பற்றியும் நபியவர்களை பற்றியும் அதன் கொள்கைகளை பற்றியும் அவதூறுகளை பரப்பிவிடக்கூடிய சக்திகள் ஏராளம் முயற்சித்துக் கொண்டே இருந்தன. இன்றளவிலும் முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. காஷ்மீரிலே நடந்த ஒரு அசம்பாவித சம்பவம், அந்த சம்பவத்தை சில பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் காஷ்மீருக்கு வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கோரமாக சுட்டுக் கொன்றார்கள். அவர்கள் சுட்டுக் கொள்வதற்கு முன்னால் கலிமா சொல்ல சொன்னார்கள். அவர்களுடைய ஆடைகளை அவிழ்த்து பார்த்தார்கள். இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை சொல்ல சொன்னார்கள். குர்ஆனுடைய வசனங்களை ஓதச் சொன்னார்கள். இதெல்லாம் தகவல்களை ஊடகங்கள் பரப்பி விடுகின்றன. இதை கேட்டு என்ன ஏற்படணும்? இவ்வளவு மோசமான மார்க்கமா இஸ்லாம்? இப்படித்தான் இஸ்லாம் போதிக்கின்றதா? முஸ்லிமாக இருந்தால் இப்படித்தான் ஒருவன் தீவிரவாதியாக இருப்பானா என்றெல்லாம் பார்த்து பார்த்து இஸ்லாத்தை விட்டு நகரணும், இஸ்லாத்தை விட்டு ஓடணும், இஸ்லாம் பக்கம் போய்விடக் கூடாது என்ற எண்ணம் இந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கின்றன. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இதிலே மிகப்பெரிய அரசியல் இருக்கின்றது என்பதை யாருமே மறுக்க இயலாது.
இந்தியாவிலே அரசியல் என்பது இந்த மாதிரி மக்களை கூறு போட்டு அதன் மூலமாக செய்வதுதான். எனவே இதற்கு பின்னால் அரசியல் இருப்பதை யாரும் மறுக்க இயலாது. ஆனால் அது எல்லாவற்றிற்கும் முன்னால் நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தின் அத்தனை கூறுகளையும் முன்வைத்து பார்க்காமல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவதற்கு கிடைக்காதா என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, எத்தனை தான் இஸ்லாத்துடைய முகத்தை கோரப்படுத்துவதற்கும் அசிங்கப்படுத்துவதற்கும் முயற்சித்தாலும் கூட அது எல்லாத்துக்கும் ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒருத்தருக்கு இருட்டுல இருந்தே பழகிடுச்சு. ஏன்னா இருட்டா இருந்தால்தானே தவறு செய்ய முடியும். சூரியன் உதித்தது, அந்த சூரியன் அவனுக்கு பிடிக்கவில்லை. இந்த சூரியன் வந்துவிட்டால், உதித்து விட்டால் எனக்கெல்லாம் பிரச்சனை, நான் தப்பு செய்ய இயலாது, என்னுடைய தப்புகள் வெளியே தெரிய ஆரம்பித்துவிடும் என்று சூரியனை ஒருவன் குறை சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் அவன் குறை சொல்வதன் காரணமாக, சூரியனை பற்றி அவதூறுகளை பரப்புவதன் காரணமாக சூரியனுடைய வெளிச்சம் நின்றுவிடவா போகின்றது? அதுபோல் அன்பு சகோதரர்களே, இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாத்துடைய கொள்கைகளின் மீதும் கடமைகளின் மீதும் எத்தனைதான் அவதூறுகளை வாரி இறைத்தாலும் கூட இஸ்லாம் கண்டிப்பாக உலகை ஜெயிக்கும். இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த சமத்துவம், இஸ்லாம் காட்டக்கூடிய சொல்லித்தரக்கூடிய அந்த சகோதரத்துவம், இதைதான் உலக மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களை அரவணைப்பதற்கு யாரும் இல்லையா என்று அவர்கள் எல்லாம் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான சமத்துவம், சகோதரத்துவம் என்பது இஸ்லாத்தில் இருக்கின்றது. அதனுடைய கடமைகள் இருக்கின்றன, அதனுடைய வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன, அதனுடைய ஒழுக்கம் பண்பாடுகள் இருக்கின்றன. இதை அன்பு சகோதரர்களே, உலகம் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வரும். அதற்கு முன்பதாக நாம் முதலில் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய பண்புகளையும் அதனுடைய கொள்கைகளையும் அதனுடைய வணக்கங்களையும் அது சொல்லித்தரக்கூடிய ஒழுக்க மாண்புகளையும் நம்முடைய வாழ்வில் நாம் முதல்ல கடைபிடிக்கணும். இஸ்லாத்துடைய அழகு முதல்ல எனக்கு தெரியணும். மற்றவர்களுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, முஸ்லிம்களாகிய நமக்கு தெரிய வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். அதற்கான உன்னத ஒரு அழகான சந்தர்ப்பம் தான் ஹஜ்ஜி என்ற உயர்ந்த அழகான வணக்கமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். எனவே ஹஜ்ஜியுடைய விஷயத்திலே நாம் முயற்சி எடுக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும், அதற்கான உண்டான தயாரிப்புகளை செய்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா இஸ்லாத்துடைய அத்தனை கடமைகளையும் உன்னதமான.